வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, annamalai யை கண்டித்து பதினாலு பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு நான் தினமும் வந்து சொல்லிக்கிருக்கேன். அந்த பதினாலு பத்திரிகையாளர்கள் கொண்ட அந்த லிஸ்ட்ல செந்தில்வேல் இருக்கார்ல, அவருடைய பேரே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, செந்தில்வேலு ஒரு பத்திரிகையாளர், ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து சொன்னது? செய்தி வாசிப்பாளர். செய்தி வாசிப்பாளராக தான் அவர் வந்து டிவி சேனல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேலை பார்த்துருக்காரு. பிறகு நல்லா வந்து ஜால்ராலாம் வந்து பண்ணி ஜால்ரா தட்டி பிறகு வந்து அவர் வந்து அந்த பொசிஷனுக்கு, இந்த எடிட்டர் பொசிஷனுக்கு அவர் வளர்ந்தார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் ஜேர்னலிஸ்ட் வந்து கிடையாது, அவர் செய்தி வாசிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போட, ஸோ அந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறுனுச்சு. இப்போ செந்தில்வேல் அவர்கள் லிபர்ட்டி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலில் ஃபர்ஸ்ட்டு அந்த ஆங்கர் இருக்காரு பார்த்தீங்களா, என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, நக்கீரன் கோபால் குறித்து annamalai மிக கடுமையாக விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. சமீபத்தில் annamalai சொன்னார்ல, நக்கீரன் கோபால் அவர்களுக்கு மீசை வளர்ந்திருக்கக்கூடிய அளவுக்கு மூளை வந்து வளரல, அப்படி வளர்ந்திருந்தா இன்னைக்கு தமிழகத்தில் நம்பர் ஒன் பத்திரிகையாக நக்கீரன் வந்து இருந்திருக்கும், ஆனால் இன்னைக்கு நம்பர் ஒன் மஞ்சள் பத்திரிகையாக நக்கீரன் இருக்கு அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருந்தார்ல, அதை சுட்டி காட்டி அந்த ஆங்கர் வந்து கேள்வி எழுப்புறாரு. இப்படி பத்திரிகையாளர் சந்திப்புல நக்கீரன் கோபாலை இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா அங்கே இருந்த பத்திரிகையாளர்கள் யாரும் இதை எதிர்த்து எந்த ஒரு கேள்வியும் வந்து கேட்கலையே, annamalai யை புறக்கணிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இதற்கு செந்தில்வேல் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணில இருந்து கண்ணீர் மட்டும்தான் வரல, கிட்டத்தட்ட அழுதுட்டாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. செந்தில்வேல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ எனக்கும் இதெல்லாம் வந்து வருத்தமாக தான் இருக்கு. நான் செய்தியாளர்கள்ட்ட நான் பல முறை என்ன சொல்லியிருக்கேன்னா, annamalai கிட்ட கண்டிப்பாக நான் பல கேள்விகளை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த கொஸ்டின்ஸுக்கு அவர் வந்து ஏதாவது ஹார்ஷாக பேசுறாரு, செய்தியாளர்களை விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் பேசுறாரு அப்படின்னா அந்த இடத்துலயே அவருக்கு கடுமையான ஒரு பதிலடி கொடுங்க, எதிர்ப்பை வந்து தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பல வாட்டி வந்து சொல்லிட்டேன். ஆனால் அங்கே ஒரு சிக்கல் இருக்கு. நார்மலாக அரசியல் தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து தனியாக வந்து செய்தியாளர் சந்திப்பை வந்து கொடுப்பாங்க. எனக்கு தெரியலை எந்த அரசியல் தலைவர் தனியாக செய்தியாளர் ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியலை. ப்ரெஸ் மீட்டு வேற, நேர்காணல் வேற. நேர்காணலை தான் தனியாக வந்து ஒன் டு ஒன் வந்து கொடுப்பாங்க. ஆனால் ப்ரெஸ் மீட்டை கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாத்தையும் வச்சு தான் நார்மலாக ப்ரெஸ் மீட் வந்து நடக்கும் அப்படிங்கிறது செந்தில்வேல் அவர்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறது தான் பெரிய வேதனையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி முப்பது நாற்பது பேர் கூட தான் annamalai வந்து செய்தியாளர் சந்திப்பை கொடுக்குறாரு. அப்போ அந்த நேரத்தில் செய்தியாளர்கள் ஒரு எதிர்வினையை வந்து முன் வச்சா கை கலப்பு வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு, அசம்பாவிதம் இங்கே நடக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேல் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே annamalai என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட எதுக்காக வரீங்க, என்னை புறக்கணிக்கணும் அப்படின்னா புறக்கணிங்க, எதுக்காக என்னை வந்து செய்தி கேள்வி கேட்குறீங்க, எதுக்காக என்கிட்ட வரீங்க அப்படிங்கிறது தான் annamalaiயுடைய அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. நான் வந்து எடிட்டர்ஸுக்கு வந்து ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறேன், உரிமையாளர்கள் annamalai பற்றிய செய்திகளை வந்து புறக்கணிக்க கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எடிட்டர்ஸ்க்கு நான் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நார்மலாக ஒரு முதலமைச்சர் வந்து பேசுகிறாரு இல்லை பிரதமர் பேசுகிறாரு அப்படின்னா ஒரு நியூஸ் போய்க்கு இருக்கும்போது டக்குன்னு கட் பண்ணிட்டு இந்த லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு வந்துடுவோம். முதலமைச்சர் என்ன பேசுறாரு, பிரதமர் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துடுவோம். ஆனால் இப்போ அந்த முக்கியத்துவம் annamalaiக்கு கொடுக்கப்படுது. annamalai வந்து ஒரு இடத்துல வந்து பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா வேற நியூஸ் ஓட்டிக்கு இருக்கிறத கட் பண்ணிட்டு டக்குன்னு இந்த லைவுக்கு வந்து வந்துடுறோம். அதையாவது தயவு செஞ்சு நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேல் அவர்கள் போட்டு கதறி இருக்காரு மனுஷன். கண்ணில இருந்து தண்ணீர் மட்டும்தான் வரல, ஆனால் அழுகிற சவுண்டு வந்து வெளியே கேட்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த நீதிமன்ற காவல் இருக்கு பார்த்தீங்களா, அது பதினேழாவது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்து நேற்று நடந்திருக்கு. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த மனுவை விசாரிச்சிருக்காரு. அப்ப சில கேள்விகளை தமிழக அரசாங்கம் பார்த்து முன் வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, இருநூத்தி முப்பது நாட்கள் கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்காரு. அப்படி இருநூத்தி முப்பது நாட்கள் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடருவது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இதன் மூலம் மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. நார்மலா கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் ரெண்டு நாள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தாங்க அப்படின்னாலே அவங்கள சஸ்பெண்ட் செய்யக்கூடிய அந்த ரூல் வந்து சட்டத்தில் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இருநூத்தி முப்பது நாட்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்காரு, இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்றாரு, இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீதி அரசர் கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த ஜாமீன் மனு இருக்கு பார்த்தீங்களா, இதற்கு அமலாக்கத்துறை பதில் வந்து கொடுக்கணும், அவங்க பதில் மனுவை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீதி அரசர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. மேலும் இந்த கேஸை பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ஒத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. அது என்ன வீடியோ தெரியுமா? நம்ம இந்தியாவுடைய முதன்மை பெண், நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்களே, அவங்க நம்மளுடைய பாராளுமன்றத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப குடியரசுத் தலைவருக்கு முன்பாக செங்கோல் இருக்கு பார்த்தீங்களா, செங்கோலை ஏந்தி கொண்டு நபர்கள் போயிருக்காங்க. பின்னாடி குடியரசுத் தலைவர் நடந்து வராங்க. பின்னாடி குடியரசுத் தலைவரை வரவேற்பதற்கான அந்த முழக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, எப்படி வந்து அரசவையில் ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கால் வரும், அது மாதிரி குடியரசுத் தலைவருக்கு ஒரு வரவேற்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. செங்கோலோட வந்து குடியரசுத் தலைவருக்கு அந்த welcome வந்து கொடுக்கப்பட்டது பார்க்கும்போது ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக வந்து இருந்துச்சுங்க. குடியரசுத் தலைவரை பாஜக புறக்கணிக்க பார்க்குது, அவங்க பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால இந்த கோவில் திறப்பு விழாவுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்க மாட்டாங்க, புதிய பாராளுமன்றம் திறக்கப்படும் போது அவங்களுக்கு அழைப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சில பேர் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அந்த சில பேர் யாரு அப்படின்னு தேடி பார்க்கும்போது குடியரசுத் தலைவர் தேர்தலில் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த திரௌபதி முர்மு அவர்களுக்கு எதிராக ஓட்டு போட்டவங்க தான் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.